வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். அதாவது சிந்திப்பீர் வாக்களிப்பீர் சிந்திப்பீர் வாக்களிப்புன்னு அஞ்சாறு பதிவுகள் போட்டேன். இன்னைக்கு வாக்குப்பதிவு நாள். இந்த வாக்குப்பதிவு நாளில் ஒரு சந்தோஷமான செய்தியை பகிர்ந்துக்கிடலாம்னு ரொம்ப ஆவலாக இருக்கேன். அது என்ன அப்படின்னா, பரவலாக இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து பெரிய வே பெரிய கட்சி வேட்பாளர்கள் வாக்குக்கு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை கொடுத்ததை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த தேர்தலில் வேட்பாளர்களே கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களுக்கு பணம் கொடுக்கத பெரும்பாலான ஏரியாக்களில் தவிர்த்துட்டாங்க. அதை நான் கண்ணால் பார்க்கணும். ஏன்னா மனசாட்சிப்படி உண்மையான செய்தியை மக்களுக்கு சொல்லணும். அதனால தான் நான் அதை எனக்கு சந்தோஷமாகவே இருந்துச்சு. காலப்போக்கில் அது அப்படியே மறைஞ்சிரும்னு நம்புகிறேன். ஏன்னா மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நிறைய இடத்துல ஓட்டுக்கு பணம் கொடுக்கலை. அது ஆதாரபூர்வமாக என்னால் சொல்ல முடியும். நிறைய இடத்துல பணம் கொடுக்கல, கொடுத்துருக்காங்க. அந்தந்த கட்சிக்காரங்களுக்கு செலவுக்கு கொடுத்துருப்பாங்க. கொடுக்கல, அது கொடுக்கணும். அப்புறம் அவன் பொண்டாட்டி பிள்ளைகள என்னத்தை மண்ணையா திங்கும், அது கொடுக்கணும். ஆனால் அந்த பொதுமக்களுக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து போட்டி போட்டு அவன் ஆயிரம் கொடுத்தா இவன் ரெண்டாயிரம் கொடுத்தான், அந்த சப்ஜெக்டு இல்லை இந்த வா இந்த தேர்தலில். திருநெல்வேலி மொத்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே தான் நான் இருக்கேன். அப்போ அந்த திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பற்றி தான் நான் பேசணும். ஏன்னா அடுத்த தொகுதிக்கு நான் போகலை. செவி வழி செய்தியை வச்சு நான் எந்த பதிவும் போட விருப்பப்பட மாட்டேன். நான் நேரில் பார்க்கணும், அனுபவபூர்வமாக உணரணும், அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை உள்ளவன் நான். ஆனால் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. யாருக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலை. அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பணம் கொடுக்கவில்லை என்கிற நம்பக தகவல் என் வீட்டிலேருந்தே தகவல் வந்துச்சு. நீங்கள் என் மனைவியே சொன்னா, நீங்கள் இந்த பதிவை கட்டாயம் போடுங்க, நம்ம ஊரில் கல்லிடைக்குறிச்சியில் யாருக்குமே ஓட்டுக்கு எந்த கட்சிக்காரங்களும் பணம் கொடுக்கல அப்படின்னு அவள் ஒரு மகிழ்ச்சியான தகவலை சொன்னான். நான் இருக்கிற பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கேன். இங்கேயும் வாக்காளர்களுக்கு யாருக்கும் எந்த கட்சிக்காரங்களும் பணம் கொடுக்கலை. ஆனால் கட்சிக்காரங்களுக்குள்ளே கொடுத்த பணத்தை வாக்காளர்களுக்கு கொடுத்த பணம்னு பொய் பிரச்சாரம் பண்ணுவானுவான். அதெல்லாம் தேவையில்லை, நமக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை. ஏன்னா நான் ரோட்லேயும் தெருவுலேயும் தான் அலையுதேன். ஏன்னா ரோடு ரோடாக அலையுதேன், தெரு தெருவாக அலையுதேன். எனக்கு தெரியாமலா க என் கண்ணுக்கு தப்பி தப்பிலாம் போக முடியாது. கொடுக்கவில்லை என்பது ரொம்ப ஆணித்தரமான உண்மை. அதனால் வேட்பாளர்கள் மூலம் வேட்பாளர்கள் பணம் வாக்காளர்களுக்கு வந்து சேரவில்லை என்ற செய்தியை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றம் ஒன்றே நிரந்தரமானது. மாற்றம் செய்வோம், மாற்றம் செய்வோம். வாழ்க வளமுடன்.